வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வல் ஆகிபத்து லில் முத்தகீன். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதில் அன்பியாஇ வல் முர்சலீன். அம்மா பஅத். அனைத்து புகழும் ஏக இறைவனாகிய அல்லாஹ்வுக்கே உரித்தாகட்டுமாக. அவனின் சலாத்தும் சலாமும் நம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது என்றென்றும் குன்றாமல் நின்று பொழியட்டுமாக. ஆமீன். நாம் வாரந்தோறும் கடந்து இப்போ 24வது வாரமாக நமது ஹதீகத்துல் வாயிலீன் என்ற இந்த மாணவர் சொற்பயிற்சி மன்றத்தில் பல பட்டிமன்றங்களையும் பல சொற்பயிற்சி மன்றங்களையும் பல ஆய்வரங்களையும் நடத்தி வருகிறோம். அதன் அடிப்படையில் பல சஹாபிகளுடைய வரலாற்றையும் நாம் தெரிந்து வருகிறோம். அதன் அடிப்படையில் இன்று ஜைத் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பற்றி பார்க்க இருக்கிறோம். அல் குர்ஆனை தொகுத்ததில் மிகவும் பெரிய பங்கு வகித்தவர் ஜைத் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். இந்த உம்மத்தின் கல்வி கடல் என்று சமகால அறிஞர்களால் அழைக்கப்பட்டவர் ஜைத் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அவர்கள் சிறிய வயதில் இருக்கும் பொழுதே எத்தீமாக அனாதையாக ஆகிவிட்டார்கள். அவர்களுடைய தந்தை சாபித் அவர்கள் இறந்தவுடன் அவர்களுடைய தாயார் மிகவும் சிரமத்துடன் அவர்களை மார்க்க அடிப்படையில் வளர்த்து வந்தார்கள். இவர்களுக்கு 11 வயது ஆகும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் இவர்களுடைய தாயார் நவ்வார் இப்னு பின் மாலிக் அவர்கள் அழைத்து வருகிறார்கள். அப்பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவர்களை பார்க்கிறார்கள். இவர்கள் குர்ஆனை நன்றாக மனனம் செய்திருக்கிறார்கள். அப்பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவர்களுடைய பரக்கத்திற்காக துஆவும் செய்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி அது மட்டுமல்ல, இவர் பத்ர் போரில் கலந்து கொள்ள வேண்டும் என்று மிகவும் ஆசைப்பட்டார். ஆனால் இவருக்கு 15 வயதுக்கு உட்பட்டு இருந்த நாள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவர்களை பத்ர் யுத்தத்தில் அனுமதிக்கவில்லை. அடுத்ததாக சரி, பத்ர் யுத்தத்தில் தான் பங்கெடுக்கக்கூடிய பாக்கியம் கிடைக்கல, நம்ம உஹது யுத்தத்திலேயாச்சும் போய் பங்கெடுக்கலாம் அப்படின்ட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட இவர்களும் இவர்களுடைய தாயாரும் சென்று போய் அனுமதி கேட்கும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவர்களோட உடலை பார்த்தும் உடல் அமைப்பை பார்த்தும் இவர்கள் சிறிய வயதாக இருந்ததாலும் இவர்களை ஏற்றுக்கொள்ளவில்லை. கடைசியாக இவர்கள் தபூக் யுத்தத்தின் போதுதான் இவர்களுக்கு இஸ்லாமிய படையில் நின்று போரிடும் பாக்கியம் கிடைத்தது. அப்பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அமாரா இப்னு ஹசம் என்ற சஹாபிட்ட அவங்கள்ட்ட தான் கொடி இருந்துச்சு. அப்போ அவங்கள்ட்ட இருந்து அந்த கொடியை வாங்கி இவங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து ஜைத் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள்ட்ட கொடுக்குறாங்க. அப்போ அந்த அமாரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வந்து கேட்கும் பொழுது, யாரை சொல்லலாம், நான் ஏதாவது தவறு செஞ்சுட்டேனா அப்படின்னு கேட்கும்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நீங்கள் எந்த ஒரு தவறும் செய்யலை, நம்ம வந்து குர்ஆன் உடையவர்களுக்கு மற்றவர்களை விட அதிகமாக முன்னுரிமை தரணும், அதனால தான் நான் கொடியை அவங்கள்ட்ட தந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்க அதிகமாக இவங்களுடைய லாங்குவேஜ் ஸ்கில் அப்படின்றது ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. ஒரு டைம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து யஹூதிகள்கிட்ட இருந்து எனக்கு பல கடிதங்கள் வருது, அதை நான் யஹூதிகள்கிட்ட படித்து காமிக்க சொல்லும்போது அவங்க வார்த்தை உண்மையாக இருக்குமா, அப்படி அவங்க பொய் சொல்லிடுவாங்களோ அப்படின்னு எனக்கு பயமாக இருக்குது, அதனால் நீங்கள் வந்து அந்த யஹூதிகளுடைய பாஷையை கற்றுக்கோங்க அப்படின்னு சொன்னப்ப இவங்க வெறும் 14 நாட்களில் யஹூதிகளுடைய பாஷை ஹிப்ரு அந்த மொழியை வந்து 14 நாட்களில் கற்றுக்கிறாங்க. நம்ம பார்க்குறோம் இப்போல்லாம் 30 நாளில் ஈஸியாக ஆங்கிலம் கற்றுக்கலாம், இந்த மொழி கற்றுக்கலாம், ஹிந்தி கற்றுக்கலாம் அப்படின்னு பார்க்குறோம். ஆனால் அதுவும் 30 நாளில் நம்மளால் முடிய மாட்டேங்குது. அப்போ இவங்களுடைய 14 நாட்டில் ஒரு 14 ஒரு நாட்களில் ஒரு மொழியை பேசவும் எழுதவும் கற்றுக்கிட்டாங்கன்னா நம்ம அவங்களுடைய மொழித்திறன் எப்படி இருக்குன்னு கவனிக்கணும். அது மட்டும் இல்லை, சூரியானி பாஷையும் இவங்க 17 நாட்களில் இவங்க கற்றுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய காலத்தில் மிக பெரும் பணியான இந்த குர்ஆனை தொகுக்கக்கூடிய பணி நடக்கும்போது அதற்கு இவங்க தான் தலைமையாக இருந்து அந்த குர்ஆனை தொகுத்திருக்காங்க. அது மாதிரி இவங்க வந்து முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய காலத்தில் இறக்குறாங்க, மதீனாவில் வந்து இறக்குறாங்க. எனவே நாம் ஜைத் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களைப் போல மொழித்திறன் நமக்கு அல்லாஹ் தந்தருள்வானாக. ஆமீன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.